நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை பார்ப்போம். நான் இந்தியாவின் அசன்சோலை சேர்ந்த சௌமி போஸ். எங்களுக்கு திருமணமாகி 5 வருடங்கள் ஆகின்றன. நாங்கள் ஒரு குழந்தையை பெற விரும்பினோம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக எங்கள் நிலைமை நம்பிக்கையற்றதாக இருந்தது. எனக்கு தொடர்ச்சியாக 3 முறை கருச்சிதைவு ஏற்பட்டது. கருச்சிதைவுக்கான மூல காரணத்தை கண்டறிய பல புகழ்பெற்ற மருத்துவர்களை கலந்தாலோசித்தோம். மேலும் பல சோதனைகளை மேற்கொண்டோம். ஆனால் அந்த ஸ்கேன் மற்றும் அறிக்கைகளிலிருந்து எந்த தீர்வும் வெளிவரவில்லை. சொந்த குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கையை மெல்ல இழக்க ஆரம்பித்தோம். குழந்தையில்லாத தம்பதிகள் என்று எங்களை நாங்கள் கருதினோம். என் தனிப்பட்ட பிரார்த்தனைக்கு பதில் சொல்வது போல் என் அத்தை எங்கள் வீட்டிற்கு வந்தார். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் ஆசீர்வாதங்களை பற்றியும் உலகம் முழுவதும் பக்தர்கள் அனுபவித்து வரும் எண்ணற்ற அற்புதங்கள் பற்றியும் அவர் என்னிடம் கூறினார். நிறைய எதிர்பார்ப்புகளுடனும் எங்களுடைய குழந்தை பெற வேண்டும் என்ற விருப்பத்துடனும் 2018ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் சத்தியலோகத்தில் நடந்த வாழ்க்கையை மாற்றும் ஹோமத்தில் நானும் என் கணவரும் கலந்து கொண்டோம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அன்பான அருளால் 2019 ஆகஸ்ட் 20ஆம் தேதி அற்புதமாக ஒரு ஆரோக்கியமான பெண் குழந்தையை பெற்றோம். எங்களின் மகிழ்ச்சிக்கும் நன்றிக்கும் எல்லையே இல்லை. பரமகருணை வாய்ந்த இறைவன் மிகுதியான ஆசீர்வாதங்கள் தொடர்ந்தன. என் கணவருக்கு பதவி உயர்வு கிடைத்தது. அது மட்டுமல்ல, அவர் விரும்பிய நகரத்திற்கு இடம்பெயர்ந்தோம். அதற்காக அவர் கடந்த 2 ஆண்டுகளாக முயற்சித்து வந்தார். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எங்களின் அதீத நன்றியை தெரிவிக்கும் வகையில் எங்கள் குழந்தையின் முதல் அரிசி விழாவை சத்தியலோகத்தில் கொண்டாடினோம். அபரிமிதமான செழிப்பை அருளிய அன்பான அற்புத பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு பல கோடி நன்றிகள்.